Hi friends, welcome to Vijayalakshmi channel. இன்றைக்கி என்ன வீடியோனா விதை திருவிழா பற்றி தாங்க பார்க்க போகிறோம். ஃபஸ்ட் டைம் வந்தவாசியில் விதை திருவிழா நடந்ததுங்க. ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. நிறைய ஊர்லலாம் இந்த மாதிரி விதை திருவிழா ஆடிக்கு முன்னே வந்து எல்லாம் செய்வாங்க. அதில் வந்து மரபு காய்கறி விதையெல்லாம் விற்பாங்க. நம்ம மரபு காய்கறினா நாட்டு காய்கறி விதைகள்லாம் சேல் பண்ணுவாங்க. நிறைய பேர் ஷேர் பண்ணுவாங்க. அவங்கக்கிட்ட இருக்கிற விதையை மற்றவங்களுக்கு கொடுப்பாங்க. இந்த மாதிரி விதை திருவிழா தாங்க இப்போ நிறைய ஊரில் பரவலாக பரவிட்டு வருது. மரபு காய்கறியெல்லாம் மீட்டெடுப்போன்ட்டு நம்ம திருப்பதி திருமதி பிரியா மேம் வந்து நிறைய மரபு காய்கறி விதையெல்லாம் ஷேர் பண்ணுறாங்க. இந்த மாதிரி தொலைந்து போன நாட்டு காய்கறிகள்லாம் அவங்க சேகரித்து எல்லா ஊர்களுக்கும் வந்து ஷேர் பண்ணுறாங்க. அவங்களும் வந்திருந்தாங்க. ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. திறப்பு விழா வந்து நம்ம மாம்பட்டு சாமியார் அவர் பண்ணியிருந்தார். அவரும் நிறைய நல்ல ஸ்பீச்செலாம் கொடுத்தாங்க. நிறைய வந்து காய்கறிகள், காய்கறி விதை, நாட்டு காய்கறி விதை, அப்புறம் பனை ஓலையில் செஞ்ச பொம்மைங்க, ஜுவல்ஸ் மாதிரிலாம் செஞ்சு வச்சுருந்தாங்க. ஆயுர்வேதிக்கு சோப்பு, பவுடர் அதெல்லாம் கூட விற்றாங்க. நிறைய ஐட்டம்ஸ்லாம் இந்த ஃபஸ்ட் டைம் பண்ணும்போது நிறைய கூட்டமும் அதிகமாக இருந்துச்சு. இந்த மாதிரி மேன்மேலும் செய்யணும் வருஷம் ஆனால் நம்ம ஆடிப்பட்டத்துக்கு நிறைய பேருக்கு ஹெல்ப்ஃபுல்லாகவும் இருந்தது. நிறைய பேர் வந்து ஷேர் பண்ணாங்க. ச ஈவினிங்காக பிரியா மேம் நிறைய பேருக்கு நாட்டு காய்கறிகளை பற்றி எக்ஸ்பிளைன் பண்ணி நல்லா ஒரு ஒரு காய்கறியையும் விதையும் ஷேர் பண்ணும்போது அந்த காய்கறியோட தன்மையை பற்றி நிறைய பேருக்கு சொன்னாங்க. அதெல்லாம் ரொம்ப நல்லா இருந்தது. இந்த மாதிரி மேன்மேலும் செய்யணுன்ட்டு நான் கேட்டுக்கிறேன். Thank you friends. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.